ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இவங்க வந்து டிவியில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி அக்குபஞ்சர் இதுக்காக. இப்போ நான் பேசிக்காக அங்கே கோபிலே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க ஒரு 5-6 பேர்த்துக்கு. நான் அதில் கற்றுட்டு கிட்டத்தட்ட பேசிக் முடித்தோடனே வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் ஆரம்பிச்சிட்டேன். ஏதோ ஒரு சந்தேகம்னா ரியாஸ் சார்கிட்ட தான் கிட்டத்தட்ட அதிகமாக சந்தேகம் கேட்டது இதுக்குள்ளேயே நானாக தான் இருக்கும். அவர்கிட்ட எந்த நேரத்தில் வேணாலும் கேட்டே தான் இருப்பேங்க. நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய பேஷண்ட்டு குணமாக்கியிருக்கிறேன். Paralysis, sugar patient, pressure patient, இப்போ இந்த மாதிரி கிடினஸ் கிறுகிறுப்பு இருக்கிற பேஷண்ட்டு, இந்த மாதிரி ஒரு பேரலிசிஸ் பேஷண்ட் வந்து கிட்டத்தட்ட கோபி ஹாஸ்பிட்டலில் ஒரு 3 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்த கேஸுங்க. அது ஒன்றுமே முடியாமல் திருப்பி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவர் 60 வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு லேடி பேஷண்ட்டுக்கு. அப்புறம் என்ன தெரியும், என்கிட்ட தான் கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க, வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. நானும் சரி நீங்கள் அங்கே கூட்டிகிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன், அதை சரியாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரியாஸ் சார் தான் கான்டாக்ட் பண்ணேன். இந்த மாதிரி இருக்குது, இவங்க எல்லாம் பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரி ஃபஸ்ட்டில் வந்து அவங்கள வந்து டேப்லெட்டெல்லாம் விட சொல்லுங்க, அப்போ தான் வந்து குணமாக்க முடியும்னு சொல்கிறாருங்க அவர். அப்புறம் நான் சொன்னதுக்கு அவங்களும் ஒத்துழைச்சாங்க. ஒரு 2-3 நாள் கழித்து மாத்திரை நிறுத்தினதுக்கப்புறம் அந்த பல்ஸ் பார்த்துட்டு ஒரு 10 நாள் வந்து கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. 10 நாள் ரெகுலரைஸ். 10 நாள்லேயே வந்து அந்த விரலை வந்து அசையறக்க ஆரம்பிக்குதுங்க. அப்படியே ஒன்றுமே இல்லாமல் நம்ம கையை எடுத்துகிட்டு விட்டோம்னா அப்படி போய் விழுகும் கீழே. அப்புறம் அதுக்கு 10 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விரல் அப்படியே அசையுது. அப்புறம் கால் அசையுது. ஒரு 15-20 நாள்லாம் பார்த்தீங்கன்னா கையை அப்படியே மேலே தூக்குது, அந்தளவுக்கு வந்துருச்சு. சரி நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை குணமாக்கிடலான்ட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 மாதம் ஆச்சு. அந்த லேடி வந்து எனக்கு பக்கத்தால் அங்கே குருமந்தூர்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ், அங்கேருந்து என்னுடைய கிளினிக் பஸ் ஏறி வந்து கிளினிக் வருது ட்ரீட்மெண்ட்டுக்கு. நடக்கவே முடியாதுன்னு நினச்சது. அதுக்கப்புறம் வந்து இப்போ எனக்கு வந்து ரெகுலராக வந்து ஒரு 10 பேஷண்ட்டு குறைவில்லாமல் இருக்கிறாங்க. அக்குபஞ்சருக்கு மட்டுமே தனியாக. ரியாஸ் சார் எடுத்த கிளாஸ் அத்தனையுமே எங்களுக்கு அருமைன்னு தான் சொல்லலாங்க. அத்தனையுமே அருமை. ஏன்னா அவர் சொல்லிக் கொடுக்குற அத்தனையுமே வந்து எங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிச்சு, ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து வசதியாகவும் இருந்துச்சு. அதனால் இப்போ அகம் ஹெல்த் எஜுகேஷனுக்கு வந்து அதனால் நான் நன்றியை சொல்லிக்கிறேங்க. அதில்.
பேர் விஜயலட்சுமிங்க. நான் பள்ளிப்பாளையத்தில் இருக்கேன். பவானி பேட்சில் பேசிக் முடித்து டிப்ளமோ முடித்தேங்க. இப்போ ஒரு வருஷத்தில் என்னால் பல